இன்றைக்கி காலை நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா, காலை ஹஸ்பண்டுக்கு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் வச்சுருந்தாங்க. அவங்க டயட்டில் இருக்கிறனால இந்த கஞ்சி தான் குடிப்பாங்கன்னு சரி நான் அவங்களுக்கு வச்சுட்டு மற்றவங்களுக்குலாம் சேமியா உப்புமா அத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. நிறையா ஜீனி போட்டு காலை சூப்பராக சாப்பிட்டாச்சு. சரி சமைக்க ஆரம்பிக்கலான்னு இன்றைக்குமே சீக்கிரமாக சமைக்க ஆரம்பிச்சுட்டேன். பாவக்காய் வந்து வெட்டி வேக போட்டுட்டு சாம்பார் வைக்கலாம், வாழைத்தண்டு சாம்பார்னு சொல்லி சாம்பார் வைக்க நான் தான் இன்றைக்கி பருப்பு வேக வச்சேன். அது பெரிய சம்பவத்தில் வந்து முடிஞ்சிருச்சு. பருப்பெல்லாம் வேக வைக்கிறப்ப வந்து அந்த விசில் ஒழுங்காகவே வராமே இருந்துச்சு. சரி இப்போ வந்து அத்தை கீழே எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணுறப்ப டப்பார்னு வெடிச்சு எல்லாம் பொங்கி ஊற்றிருச்சுன்னு ரொம்ப பயந்து கடைசியில் பார்த்தா அந்த ஊதி விடாமல் வச்சனால வந்து அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன், ஐயோ இது என்ன இப்படி வெடிக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன மாதிரி புதுசாக சமைக்கிறவங்க யாராவது இருந்தால் பார்த்து கேர்ஃபுல்லாக சமைங்க. எனக்கு அத்தை பக்கத்தில் இருக்கிறனால ஒன்றும் பயம் தெரியல, மற்றபடி சமையல் ரொம்ப டேஞ்சர் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை.